வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Ruba Prakash. என்னுடைய இந்த புதிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நான் போடுகிற காணொலிகளும் உங்களுக்கு வந்து சேரும். இன்று சரிகமப குரல் தேர்வானது யாழ்ப்பாணத்திலே நடைபெற்றது. அதிகளவானோர் ஆர்வத்தோடு கலந்து கொண்டனர். தொகையில் குறைவாக இருந்தாலும் கலந்து கொண்ட அனைவரும் மிக ஆர்வத்தோடு கலந்து கொண்டனர். 10 மணி அளவில் ஆரம்பிக்கும் என அறிவிக்கப்பட்ட போதும் அங்கே 11 மணி அளவிலே நடுவர்களாக கார்த்திக் அவர்களும் கில்மிசா அவர்களும் பொன்னுமணி அவர்களும் இந்தியாவிலிருந்து வருகை தந்திருந்தனர். கில்மிசா யாழ்ப்பாணத்திலிருந்து வந்திருந்தார். தொடர்ந்து கலந்து கொள்ள வந்தவர்களுக்காக வந்த ஒழுங்கின்படி அங்கே இலக்கங்கள் வழங்கப்பட்டு குரல் தேர்வு இனிதே ஆரம்பமானது. தொடர்ச்சியாக காணொளியை கண்டுகளியுங்கள்.
அழகும் சின்ன பேரழகும் உன்னை சேராதா ஓடி வாராதா? மானழகும் கெண்டை மீனழகும் கண்கள் காட்டாதா இசை கூட்டாதா? பாலாடை இவன் மேலாட வண்ண நூலாடை. என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் எழும் நேரம், எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம். நான் மெய் மறந்து மாற ஓர் வார்த்தை இல்லை கூற எதுவோ. கண்கள் ஓடுதே, பாதங்கள் வண்ணப் பண்கள் பாடுதே, மோகங்கள் இன்னும் கண்ணன் தேடுதே, தாகங்கள் இன்பக் கையில் ஓடுதே. காதல் எனும் காதல் எனும் கூட்டுக்குள்ளே ஆசைக் குயில் கொஞ்சுதம்மா. இவள் வண்ணம் கோடி சின்னம் தேடி வண்ணம் தோடி கன்னம் போட சொந்தம் பாட சொந்தம் தேடி சொர்க்கங்கள் மறந்ததும் கண்ணன் வந்து பாடுகின்றான் காலமெல்லாம். கன்னிமானம் உன்னுடன் கலந்ததென்ன பாவமோ? காதல் இந்த காற்றிலே குலைந்து போகும் மேகமோ? அம்மாடி நான் நீங்கவோ, நீ வா வா. ஓ பிரியா பிரியா, ஏ பிரியா பிரியா, ஓ பிரியா பிரியா,
பூவிழி ஓரம் ஓர் துளி நீரும் நீர் வடித்தால் மனம் தாங்காது.
பொன்முகம் கொஞ்சம் வாடி நின்றாலும் நான் துடிப்பேன் வலி தாளாது. 10 மாசம் சுமந்து பட்ட பாடும் மறந்து பிள்ளை செல்வம் பிறக்க அள்ளி கையில் எடுத்து தாயும் நீயே தவமிருந்தாயே வாடுதம்மா பிள்ளையே.
என் வாழ்க்கை என்னும் கோப்பையில் இது என்ன வானமோ? பருகாமலே ருசியேறுதே, இது என்ன ஜாலமோ? பசி என்பதே ருசி அல்லவா, அது என்று தீருமோ? இதோ இதோ என் பல்லவி எப்போது கீதமாகுமோ? இவள் உந்தன் துடிக்குதே. கதையில்லை கனவில்லை உணர்வுகள் உறவுகள் உருகுதே உருகுதே. பிழை இல்லை வழி இல்லை அருவிகள் விழிகளில் பெருகுதே பெருகுதே. வாழும் போது ஒன்றாக வாழ வேண்டும் வா வா. விடியும் போது இங்கேதான் விடியும் எழுந்து வா வா. உந்தன் அன்பு இல்லாது எந்தன் ஜீவன் இல்லாது நீ எங்கே என் அன்பே, நீ என்றே நான் அங்கே. மீண்டும் மீண்டும் ஆனா எதிர்பார்த்த நாளும் இதுதானா? இவன் தானா, இவன் தானா? மலர் சூட்டும் மணவாளன் இவன் தானா? பகலிலும் நான் கண்ட கனவுகள் நனவாக உனதானே நான் உனதானே. திருமண நாள் எண்ணி நகர்ந்திடும் என் நாட்கள் சுகமான ஒரு சுமையானே. இதழ் பிரிக்காமல்
ஓர் பாவமடி. பூமியில் நான் பிறந்த மாறுது, என் விதி மேடை கட்டி நாடகம் ஆடுது. வஞ்சியே உன் மனம் என்னிடம் ஏன் வந்தது? வந்ததால் இத்தனை துன்பமும் வாய்ந்தது. வேதனை சோதனை யாரிடம் நான் சொல்வது? என் மனம் இன்றுதான் அம்பலம் ஆனது. நீயும் என் துக்கத்திலே நில்லு மறுபக்கத்திலே. நேரம் ஒரு காலம் வரக்கூடும், அன்று ஒன்னாகலாம். காண கருங்குயிலே காதல் ஓர் பாவமடி, ஆசை உண்டானது.
விட்டு போவதில்ல. உலகத்தில் எங்கோ மூலையில இருக்கிற இரண்டு காட்டுக்குள்ள இரு சிறு உசுறு துடிக்கிறது. நெசமா யாருக்கும் தெரியாது. சாட்சி சொல்லும் இந்த காடறியும், காட்டுல வீசிடும் காத்தறியும், வழி நடுக காட்டுமல்லி யாரும் அத பார்க்கலையே. எனக்கா பூத்தது.